இந்தியாவை ஆட்சி செய்த பிரதமர்களே மிகப்பெரிய ஊழல் மன்னன் நான் தான் என்கிற பட்டத்தை வாங்கி கொண்டு ஆட்சியை விட்டு வெளியேறிவிட வேண்டுமோ என்கிற பயத்தில் இருந்த மோடிக்கு RSSும் amithshaவும் எல்லோரும் சேர்ந்து கையில் எடுத்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சின்ன துருப்புச் சீட்டு தான் CAA என்று சொல்லக்கூடிய விஷயம். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், சில காலங்களுக்கு முன்னாடி, அதாவது 2019 இந்த CAA என்று சொல்லக்கூடிய இந்த சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட போது உலகத்தினுடைய பெரும்பாலான நாடுகள் மோடிக்கு எதிராக களத்தில் குதித்தார்கள். அமெரிக்கா கடுமையாக மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். இந்தியாவை ஆட்சி செய்த பிரதமர்களே மிகப்பெரிய ஊழல் மன்னன் நான் தான் என்கிற பட்டத்தை வாங்கி கொண்டு ஆட்சியை விட்டு வெளியேறிவிட வேண்டுமோ என்கிற பயத்தில் இருந்த மோடிக்கு RSSும் amithshaவும் எல்லோரும் சேர்ந்து கையில் எடுத்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சின்ன துருப்புச் சீட்டு தான் CAA என்று சொல்லக்கூடிய விஷயம். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், சில காலங்களுக்கு முன்னாடி, அதாவது 2019 இந்த CAA என்று சொல்லக்கூடிய இந்த சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட போது உலகத்தினுடைய பெரும்பாலான நாடுகள் மோடிக்கு எதிராக களத்தில் குதித்தார்கள். அமெரிக்கா கடுமையாக மோடியை எச்சரித்தது. அரபு நாடுகள் கடுமையாக எச்சரிக்கை செய்தார்கள். UN மனித உரிமை அமைப்பு கடுமையாக எச்சரிக்கை செய்தது. உடனடியாக பயந்த modi என்ன செய்தார்? அதை கொண்டு போய் ஃப்ரீசர்ல வச்சுட்டார். எப்பா வேண்டாப்பா, பெரும் சிக்கலாய் போயிரும் போல இருக்கே, அரசுக்காரன் சொன்னதை கேட்டா அவ்வளவுதான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃப்ரீசருக்குள்ள கொண்டு போய் வச்சார். இப்போ என்ன, இப்போ வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுது, மோடியும் பாஜகவும் amithshaவும் RSS எல்லாம் மிகப்பெரிய ஊழலை செய்திருக்கிறார்கள், அது இந்த SBIனுடைய பட்டியல் வெளிவந்தா தெரிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு சூழல், ஒரு பேச்சு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நேரத்துல வேற வழியே இல்லப்பா, இதை பேசிட்டே இருப்பானுங்க, பிறகு 150 இடம் கூட நம்ம கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க, எல்லாமே போச்சு, இதை கட் பண்றதுக்கு CAAவை கையில எடு அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். ஐக்கிய நாட்டு சபையினுடைய மனித உரிமை அமைப்பு உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். CAA கொண்டு வந்த நேரத்துல அவங்க இந்தியாவுடைய மதிப்புக்குரிய சுப்ரீம் கோர்ட்ல இது தொடர்பாக வழக்கு நாங்க பதிவு செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இப்போ நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். இப்போ மோடிக்கு முன்னால் இந்தியாவினுடைய வந்து மகத்தான தலைவர்கள் இந்தியாவை ஆட்சி செய்திருக்கிறார்கள். அவர்கள் இந்தியாவுடைய இறையாண்மையை, இந்தியாவினுடைய அரசியல் சாசன சட்டத்தின் முகப்பு பக்கத்தில் மிகப்பெரிய எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய மதச்சார்பின்மை, சமத்துவத்தை பேணி காப்பதற்காக அவர்கள் மிகப்பெரிய அளவில் தியாகங்களை செய்திருக்கிறார்கள், மிகப்பெரிய அளவில் அரும்பணி ஆற்றியிருக்கிறார்கள். ஆனால் modi ஆட்சி பொறுப்பிற்கு வந்தது அவையெல்லாம் காற்றில் பறக்கப்பட்டு விட்டது என்பது நமக்கு தெரியும். ஆனா என்ன தெரியுமா, இதுல இப்போ நம்முடைய இந்திய நாடு மற்ற நாடுகளோடு ஏதாவது உடன்படிக்கையிலேயோ ஒப்பந்தத்திலேயோ ஈடுபடணும்னா கையெழுத்து போட வேண்டி வரும். ஆனா கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி அதுல என்ன விஷயங்கள் அதுல பேசப்பட்டிருக்கும் தெரியுமா? அதாவது இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு மதம், சாதி சார்ந்த, இனம் சார்ந்த, மொழி சார்ந்த பிளவுவாதத்தை ஒருபோதும் கையில் எடுக்காது. உலகில் எங்கேனும் மொழியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் மக்கள் சுரண்டப்படுவதாக இருந்தால் அதை எதிர்த்து இந்தியா குரல் கொடுக்கும். இதுதான் இந்தியாவினுடைய இறையாண்மை, இதுதான் இந்தியா என்று சொல்லக்கூடிய நாட்டினுடைய சாராம்சம். ஆனால் இவற்றையெல்லாம் இன்றைக்கு இல்லாமல் ஆக்கி இருக்கிறது modi ஆட்சி என்பதுதான் உண்மை. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா CAA கொண்டு வந்திருக்கிறாங்க. வந்தது என்ன நடந்திருக்கு? இன்றைக்கு மீண்டும் அமெரிக்கா, இன்ன பிற நாடுகள், அரபு நாடுகள் வழக்கமாக அவங்க சொல்றதுதான். இப்ப அமெரிக்கா மாதிரியான நாடுகள், பிரிட்டன்ல சில குரல்கள், அதே மாதிரி ஐக்கிய நாட்டு சபை, அதனுடைய மனித உரிமை அமைப்பு, இப்படி பல்வேறு நாடுகள் இன்றைக்கு மிகப்பெரிய முன்னெச்சரிக்கையோடு இது மாதிரியான விஷயங்கள் இந்தியாவில் அமல்படுத்துவது என்பது நல்லதற்கல்ல என்கிற ஒரு கடுமையான முன்னெச்சரிக்கையை மோடிக்கு கொடுத்திருக்கிறார்கள். நீங்க 2019 பாராளுமன்றத்துல என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும். இவனுங்க கிட்ட எப்படியெல்லாமோ வாக்கேந்திரத்தை வச்சு எப்படியெல்லாமோ இவனுங்க வந்து ஒரு 300க்கு அதிகமான சீட்டை பிடிச்சிட்டானுங்க. அப்போ உடனே இவனுங்க என்ன நினைச்சானுங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு. மீண்டும் சொல்கிறேன், மோடிக்கு சொல்றேன், RSS சொல்றேன், உங்களுக்கு இந்தியாவில் மொத்தமா உங்களுக்கு எல்லாம் சேர்த்தா எவ்வளவு வாக்கு தெரியுமா? ஒரு 30% வாக்கு. 70% பேர் உங்களுக்கு எதிரானவன். எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கிட்டு இருந்தா நல்லது, சரியா? இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பாராளுமன்றத்துல சரி அதிகாரம் குவிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இந்த சட்டத்தை கொண்டு வரானுங்க. சரி, இந்த சட்டத்தை கொண்டு வந்தானுங்க. உடனே சுப்ரீம் கோர்ட் உடனடியாக என்ன கேள்வி கேட்குது, எப்படிப்பா இதை நீ அமல்படுத்த போற, ஒரு சட்டம் கொண்டு வர, அதுக்கான விதிகளை காட்டு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து இந்த modi ஒரு எல்லாரும் இந்த மீம்ஸ்ல சொல்லுவாங்களே, அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு modi சொன்னார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். amithsha எல்லாம் உருண்டு புரண்டு போனதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் அப்படியே அது கிடப்பில் போடப்பட்டது. கிடப்பில் போடப்பட்டதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. என்ன அப்படின்னா, ஷாகின் பாக்ல நம்முடைய தாய்மார்கள் நடத்திய ஒரு மகத்தான போராட்டம் இல்லையா, இதெல்லாம் சேர்ந்து பயந்து modi amithsha வேற வழி இல்லைன்னு சொல்லி சரண்டர் ஆயிட்டாங்க. இப்ப சரண்டர் ஆனதுக்கு பிறகு தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு இன்னும் சில நாட்கள் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல கொண்டு வந்து CAA கொண்டு வந்திருக்கிறாங்க. விதிகள் அமல்படுத்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல கோர்ட்டுக்கு இப்ப CPIM கட்சி போயிருக்கிறது, இப்ப முஸ்லீம் லீக் கட்சி போறேன்னு சொல்லியிருக்கு. பல்வேறு கட்சி அமைப்புகள் வந்து இதை தடை செய்யணும், அப்படி இந்த தீர்ப்பை நிறுத்தி வைக்கணுங்கிறதுக்காக போறேன்னுலாம் சொல்றாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இவ்வளவு திடுப்புன்னு போறதுக்கு முன்னாடி மோடிக்கு பதட்டம் இருக்கு. இது வந்து நிக்காது, இந்த சட்டம் செயல் வடிவத்துக்கு வராது. இப்ப நீங்க ஒண்ணு சொல்லலாம், ஆனா நம்ம இப்படி சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க அசாமில் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏராளமான இந்த வதை முகாம்கள் இன்றைக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. ஹிட்லர் காலத்துல உருவாக்கப்பட்ட வதை முகாம்கள் இன்றைக்கு பாஜக ஆட்சி செய்யக்கூடிய அசாம் மாநிலத்தினுடைய பல்வேறு இடங்களில் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. அதெல்லாம் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டியது இருக்கு. அப்ப எதுக்காக இது அப்படின்னா, ஒரு பேராபத்து இந்தியாவை சூழ்ந்திருக்கிறது. இந்த தேர்தலில் இவர்கள் வெற்றி பெற்றால் எல்லாமே முடிஞ்சுது. ஏன்னா நீங்க அதுக்கப்புறம் தேர்தல் வந்து வரப்போறதில்லை, எதுவுமே வரப்போறதில்லை, ஒற்றை கட்சியினுடைய ஆட்சி முறை இருக்கும். பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய தேவையெல்லாம் உங்களுக்கு இல்லை. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ பார்லிமெண்ட்டை கூட்ட முடியாது, ஏன்னா முடிஞ்சிருச்சு, தேர்தல் முடிஞ்சுன்னா அடுத்த பார்லிமெண்ட் கூட்ட முடியாது. அப்ப எதுவுமே நம்ம பண்ண முடியாது. அப்ப இந்த மாதிரியான ஒரு திட்டம் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, இந்தியாவினுடைய பிரதமர்களிலேயே மிகப்பெரிய ஊழல் மன்னன் modi அப்படிங்கிற பெயரோடு இந்திய மக்கள் மோடியை ஆட்சியை விட்டு தூக்கி எறிவதற்கு கொஞ்ச நாள் தான் இருக்கு. அப்ப இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதுல இருந்து திசை திருப்புவதற்காகத்தான் CAA என்று சொல்லக்கூடிய விஷயத்தை இன்றைக்கு கையில் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் கையில் எடுத்த பிறகு உலக நாடுகள், உலகத்தினுடைய மிக முக்கியமான அமைப்புகள் மட்டுமல்ல இன்றைக்கு மோடியினுடைய இந்த திட்டத்திற்கு எதிராக களத்தில் வந்திருப்பது என்பது. இன்றைக்கு இந்தியா முழுவதும் பெரும் போராட்டங்கள் நடக்குது. நேற்றுக்கு நீங்க அசாமில் எல்லாம் பாத்தீங்கன்னா கையில தீப்பந்தங்களோடு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் தெருவீதிகளில் பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசம் கொதித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக வடமாநிலங்கள் இப்ப தென்னிந்தியாவில் இப்போ வந்து நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் இங்க வந்து அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. பினராயி விஜயன் சொல்லிட்டாரு. பல மாநில தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாம் அந்த முக்கியமான முடிவுகளை எடுத்து விட்டது. ஆனால் வட மாநிலங்களில் இப்படிப்பட்ட விஷயங்களை கொண்டு வந்து ஏதாவது வாக்கு வங்கியில ஏதாவது எடுத்துடலாம், 10 ஓட்டு 20 ஓட்டு கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருந்த மோடிக்கு வட மாநிலங்களில் தான் CAAக்கு எதிராக அதிகமான எதிர்ப்புகள் இன்றைக்கு களத்தில் வந்து கொண்டிருக்கிறது. இவனுங்க சொல்றாருங்க, அதாவது மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறாரு, CAA Mahatma Gandhi ஆதரிச்சிருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், நீ வந்து உன்னுடைய நீ சொல்ற மாதிரியே இப்ப கிறிஸ்தவர்களோ அல்லது வந்து ஜைனர்களோ பார்சிகளோ அல்லது இந்துக்களோ இவர்களெல்லாம் வர்றதை இங்க யாரும் எதிர்க்கல, இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரும் எதிர்க்கல. அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கறதை யாரா எதிர்க்கிறோமா? யாரும் எதிர்க்கல. ஆனா முஸ்லீம்களுக்கு கொடுக்கறதுல மட்டும் உனக்கு என்ன பிரச்சனை? எல்லாருக்கும் கொடுப்பியா, ஏன் முஸ்லீம்களுக்கு கொடுக்க மாட்டா அப்படிங்கிறதான கேள்வி. எல்லாருக்கும் கொடு.
மற்றவங்களுக்கு கொடுக்கறத இங்க யாராவது எதிர்த்தாங்களா? இவங்களுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னா அப்ப உன்னுடைய அரசியல் என்ன, உன்னுடைய திட்டம் என்ன? அதை இன்றைக்கு முழுவதுமாக இல்லாமலாக்குவதற்கு இந்திய மக்கள் களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். உலக நாடுகளுக்கு முன்னால் இந்தியாவின் மானத்தை கப்பலேற்றி கொண்டிருக்கிறார் மோடியும் RSS. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.